இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம்? சபரிமலையில இருந்து என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு பார்க்க போறோம். இப்படியே கொடுத்தேன்னா நான் எங்க ஓபன் பண்ண
இது அப்படியே வச்சிரு, மல்லிகை சாமான் தான் மட்டுமே.
மளிகை சாமானா இந்தா நான் ஓபன் பண்ணி பார்ப்பேன்.
ம்,
இவ்வளவு டைட்டா போட்டிருக்கீங்க நாட்டு.
அதான் சொன்னேன்,
இது இப்ப ஓபன் பண்றது.
லேட் ஆகும்.
சரி, இதை அடுத்து பாத்துக்கலாம். இது வந்து என்னது? இது ஜேசிபி, இது வந்து ட்ரக்கா லாரி.
தங்கமே உனக்கு பாருங்க சத்தரு
இது வந்து அக்கா பசங்களுக்கு.
சற்று உங்களுக்கு எப்படி இருக்கு?
பரவாயில்ல, கொஞ்சம் பெருசா தான். இது காட்டுங்க. இது எத்தனை வயசுன்னு சொல்லி வாங்குனீங்க?
நீ தாண்டி நான் பெரிய பைசா சொன்னேன்.
அதான் நீங்க எத்தனை வயசு சொன்னீங்கன்னு கேக்குறேன்.
ஒரு 1.5 வயசு 2 வயசு சொன்னேன்.
நான் 3 கூட சொல்லுங்கன்னு சொன்னேன். இப்போதைக்கு கரெக்டா இருக்கும், பட் வளர வளர அவங்களுக்கு பத்தாம் போயிடல, அதனாலதான்.
வாய மூடி வைக்கும், அது பார்த்துக்கலாம்.
நல்லா இருக்கு, கலர் சூப்பரா இருக்கு.
நான் மச்சு காதல் ஒரே கால் வந்து போச்சு.
அது 2 நாள் எப்படியா இருந்தாலும் சரியா வரும். இப்ப அவ தூக்கின்னு கீழே போறீங்களா? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பட்டு பாவாடை சட்டியா? பா, இதெல்லாம் எதுக்குப்பா டக்குன்னு இதுவாயிடும்பா.
ஏய் போறீ. ஆ என்னது
இது எவ்வளவு போடு இந்த ட்ரெஸ்?
தெரியல, 200 ரூபா நினைக்கிறேன்.
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்னது? நல்லா தான் இருக்கு.
நெக்ஸ்ட் கலர் கலர்.
கேரளா ட்ரெஸ். இது கொஞ்சம் பெருசாவே எடுத்துன்னு வந்திருக்கீங்க, போடலாம். 1 வயசு 2 வயசு வரைக்கும் போடலாம். எனக்கு எதுவுமே எடுத்துன்னு வரல, எல்லாம் பொண்ணுக்கு தான் வந்திருக்கு. என்ன பண்றது?
இதெல்லாம் வெறும் சிப்ஸ் அல்வா தான். இதெல்லாம் அதில் போட்டுரு,
என்ன சிப்ஸ் அல்வாவா?
காட்டு. அதெல்லாம் விடு.
அது சிப்ஸா? இப்ப அது உள்ள என்ன போட்டணும்?
எல்லாத்தையும் எடுத்து போட்டுரு. அப்புறம் தனித்தனியாக வச்சிருந்தேன்.
சொட்டு கலர் நல்லா இருக்கு.
இது ஏன் அப்படி சொட்டுக்குள்ள வச்சா?
நீங்க தானே எல்லாத்தையும் உள்ள வைக்கணும்னு சொன்னீங்க.
கவர் தனியாக இருக்குல்ல.
இந்த ஜேசிபில என் தங்க புள்ள வந்து மண் அள்ளுவான். நெக்ஸ்ட் பேக் ஓபன் பண்ணுங்க.
என்ன?
நெக்ஸ்ட் தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் ஏறி போச்சு. 2 பேக்கெட் 1 கிலோ. இதுல 2 பேக்கெட் இருக்குன்னு சொல்றாங்களா? டீ தூள் 1/2 கிலோ. மிளகு, வெந்தயம், சீரகம், கடுகு.
அவ்வளோதான்.
அதுதானா?
ம், இப்போ 4 ஐட்டம் தான். 5 ஐட்டம் சொன்ன. சோம்பு சோம்பு வேணான்ட்டு.
இன்னும் நிறைய வரும்னு நினைச்சீங்க.
ம், வரும். இது 4 பொருள், இது மொத்தமாகவே 1500 ஆயிடுச்சு. இதுவே.
நீங்க டீத்தூள் சின்ன பேக்கெட்டா கூட வாங்கிட்டு வர வேண்டியது தானே, பெரிய பேக்கெட்.
வாங்க, இப்போ கீழே குடிப்பாங்க நம்மளுக்கு.
சரி சரி.
அம்மே.
நெக்ஸ்ட் பாப்பாக்கு, பாப்பாக்கு நிலா பாப்பாக்கு நிலா எல்லோ கலர்ல, அதனால டெடி பியரும் எல்லோ கலர். எப்படி நிலா எல்லோ கலர்ன்றதுனால டெடி பியரும் எல்லோ கலர். இந்த பாப்பா. இது என்னது? இது எழுதி எரேஸ் பண்றது. ஓபன் பண்ணி தான் பார்க்கணும். நான் எழுதுவேன் ஏதாவது. பண்ணு குட்டி.
அவ அழுவுறா, சீக்கிரம் பண்ணு, தூங்க வை, எனக்கு டயர்டாகுது.
இது இது எடுப்பா. அழுகிறது
அது கொடுத்தா வந்து
அழுகல.
முத ஆன் பண்ணணும் பின்னாடி.
எப்படி எப்படிலாம் கண்டுபிடிக்கிறாங்க. அந்த காலத்துல ஒரு ஸ்லேடு பல்பு.
நீ அதுக்குள்ள அந்த காலத்துக்கு போயிட்டு எப்ப பார்த்தாலும் அந்த காலத்துல அந்த காலத்துல.
என்ன பண்றது, நான் ஒரு 90s kids. என் பாப்பா பேர். அதுக்கப்புறம் இதை அழிச்சிடுவேன்.
அம்மே.
அழிஞ்சிச்சு, பின்னாடி ஆஃப் பண்ணிடணும்.
வா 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 வா.
இந்த அம்மா வந்துட்டம்மா.
அவ்வளோதான் முடிஞ்சுமா. உங்க அம்மா தான் லூசு மாதிரி சொன்னாங்க.
Next next next.
இந்தா.
என்னோட பொருள் எனக்காக ஒண்ணு வந்திருக்கு. இருங்க அப்ப இது போட முடியல, அப்புறம் போட்டுக்கிறேன் நானு.
உனக்காக ஒன்னே ஒன்று இது மட்டும்தான் வாங்கினேன். அதுதான் பேரு வேணும்.
இந்த ட்ரெண்டிங்கா ஒரு ரீல்ஸ் போகுது பட்டு நீ மாட்டிக்கினே.
என்ன இது ஒழுங்கா ஆகுதா இல்லையா காட்டு. தேவையாமே.
நான் போய் பாப்பா தூக்கிட்டு வந்துடுறேன். என் பொண்ணு ஜாயின் ஆயாச்சு.
இது வந்து பிச்சிஸுக்கு ட்ரெயின்.
ட்ரெயின் கேட்டாரா? பிரித்திஷ் ட்ரெயின் கேட்டாரா?
சரி, ஏதோ குழந்தை ஏதோ வாங்கலாம்.
சரி, விளையாட்டு விளையாட்டு காட்டுங்க.
பிச்சிஸுக்கு ட்ரெயின்.
பிரித்திஷ்க்கு ட்ரெயினா? ட்ரெயின் ரொம்ப சின்னதா இருக்குது, நாலே போட்டி தானா?
சரி
சரி,
சரி வச்சிரு.
நெக்ஸ்ட்.
இந்த அம்மாவுக்கு
ஆனா இது இப்ப இவ இதுக்குள்ள விளையாட மாட்டான், கொஞ்சம் வளர்ந்தாதான் விளையாடுவா.
அவ்வளோதான்.
பண்ணு, இது அப்பா உனக்காக வாங்கிட்டு வந்திருக்கு பொம்மை. நிலாமா அவ கண்டுக்கல, நீங்க ஏதாவது பண்ணி கடங்குடி.
இதெல்லாம் பிரசாதம்,
அப்புறம் பிரசாதம் தானே, அதான் முடிஞ்சிருச்சு.
இதெல்லாம் பிரசாதம். சரிங்களா? இது இது பண்ணு.
இன்னும் கொஞ்சம் ஏதோ இருக்கு, இன்னும் கொஞ்சம் ஏதோ இருக்கு.
இன்னும் கொஞ்சம் தான், ஒரு ரெண்டு ட்ரெஸ்ஸு தான் இருக்கும்.
ரெண்டு ட்ரெஸ் எனக்கு ஒரு ட்ரெஸ்ஸா?
இதுவும் பாப்பாங்க.
எல்லாமே பாப்பாவுக்கு தான். எதுக்கு இத்தனை ட்ரெஸ் அவளுக்கு வாங்கி வந்திருக்க?
செல்வனா வாங்கி கொடுத்தாரு இது.
அப்படியா? பண்ண இன்னொரு பேர்ல ட்ரெஸ் பண்ண உனக்கு. சூப்பர். ஜுகு, இதெல்லாம் உனக்கு எல்லாம் தெரியுதா? தங்க மக்களும் தெரியுதா ட்ரெஸ்?
என் தங்கத்துக்கு
தங்கத்துல செயின் வாங்கி போடுங்க. செயின்
அப்புறம் அவங்க சாப்பிட்றதுக்கு ஸ்பூன்ஸ், தண்ணி குடிக்கிறதுக்கு ஸ்பூன், அது இது.
இது கொஞ்சம் வளர்ந்தாதான். இதுல வேணா வீட்டுல அந்த சின்னதா இருக்குல்ல, அத 3 சைஸ் வாங்கி வந்திருக்கீங்க.
அதனால இது வாங்கி வந்து
சின்ன சைஸ், அதை விட கொஞ்சம் அந்த இது, இதுல டெடி பியர் இருக்கு உள்ள.
அதோட கொஞ்சம் பெருசு.
அப்புறம் உன் பொண்ணுக்கு செயின் பிடிச்சிச்சா? அதை எடுத்துட்டா செயின்.
அவ்வளோதான்.
நிலாமா, நிலாமா அம்மாக்கு எதுவுமே வாங்கி வரல. அப்பா ஒன்லி அந்த பிபி பிபி மட்டும் தான் வாங்கி வந்துக்கிறாரு.
தல்லாச்சு. ஓகே தானே?
ஓகே தான். ஆனா அத்தை கீழே வச்சிருக்கிறது இதை விட கொஞ்சம் லைட்டா பெருசா இருக்கும்.
பெருசு தான், அதான் பார்த்தேன், பெருசு தான் இது.
இல்ல ஓகே,
ஆனா தெரியும் உள்ள போயிடாது.
ஹைட்டா இருக்குன்னு சொல்றீங்களா? இது இங்க வந்து கேக்குறீங்களே,
ஏன்னா நல்லா பள்ளமா இருக்குது.
இது இவ்வளவு ஹைட்டா இருக்கு.
இது நீங்க அங்க நீங்க தான் நேர்ல பாக்குறீங்க.
இதுல நீ பஞ்சு திரிலாம் போடக்கூடாது, அந்த எந்த திரி தான் போடணும்.
பெரிய திரி. ஆனா இது அதிகம் தான் போட்டு காசு அதிகமா இல்ல வாங்கலாமா?
இது ஒண்ணு 100 ரூபாடி. இதோட ஒன்றும் பெருசா இருப்பேன், அதான் ரேட்டு வரல. இந்த இப்பதாண்டி யோசிக்கிறேன் நான் இதை.
ரொம்ப குழியா இருக்குல்ல, ஹைட் அதிகம்.
என்ன நிறைய பிடிக்கும் போல,
இதே சருவலா வந்திருந்தா கூட நம்ம இப்படி ஏத்தி இது பண்ணலாம். அது ரொம்ப மேடா வந்து வருது.
இப்படி உள்ள போயிடும் போல. சரி விடு, பெரிய திரி போட்டு வரலாம், அவ்வளோதான், வேற எதுவும் பண்ண முடியாது. என்ன சொல்ற?
சரி
இதெல்லாம் நான் வெளில ஏற்ற போற பெரிய திரி போட, இது மட்டும் இதுக்கும் உள்ள ஏற்ற போற பெரிய திரி போட, அவ்வளோதான். என்ன சொல்றேன்?
சரி. வேற
இது வெயிட், அதனால தான் நல்லா
வேற எனக்குலாம் எதுவும் வாங்கி வரல.
அவ்வளோதான் பட்டு. இது மழை பெருசா இருந்தா பட்டு. நான் தான் சொன்னேன்ல, இதான் உனக்கு அல்வா, எட்டு கடை அல்வா.
அவளுக்கு மட்டும். ஆனா கடைசியில லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி வந்தா அல்வா தான் கொடுப்பாங்க.
உன்னை சாவடி வாங்காத. உனக்கு வந்து நான் உனக்கு கேரளா போட வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். 2 வருஷம் ஆகுது, இன்னும் போட்டே ஆகும்.
2 வருஷம் தான் ஆகுதா? 3 வருஷம் கூட.
3 வருஷம், 3 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் போட்டியாத. ஒரு நாள் அதான் உனக்கு பிஸ்கெட் வாங்கிட்டு வந்து
மேரி கோல்டு பிஸ்கெட்டு, மில்க் பிஸ்கெட். இது நீங்க வாங்கி வந்திருக்க மாட்டீங்க எனக்கு தெரிஞ்சு. யாரோ கொடுத்துருப்பாங்க, அதை நீங்க அப்படியே வச்சு எடுத்துட்டு வரீங்க.
சுத்தம். அவ்வளோதான், இது நீ சாப்பிட்டுக்கோ,
எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சேனா?
அவ்வளோதான்.
அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. இதான் பர்ச்சேஸ். டாடா பாய். நீ பாய் சொல்லு.